இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் வருவது ஒரு சாதாரண சம்பவம் அல்ல. இதற்கு பின்னால் இருக்கும் கால சுழற்சி ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? ஏகாதசிகளிலேயே மிக உயர்வானதாக கருதப்படும் வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஒரே ஒரு ஏகாதசியாகவே பொதுவாக நாம் அறிந்திருக்கிறோம். அந்த நாளில் விரதமிருந்து பெருமாள் கோவில்களில் நடைபெறும் ஸ்வர்க்கவாசல் திறப்பு தரிசனம் செய்வது பாவங்களிலிருந்து விடுதலையையும் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடும் புண்ணிய பலனையும் தருவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் காலக்கணக்கில் ஏற்பட்ட மாற்றங்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி இல்லாமல் போனது. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்கழி மாதத்தின் ஆரம்பத்திலேயே வைகுண்ட ஏகாதசி வந்ததும், அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு லீப் இயராக அமைந்ததால் முக்கிய விசேஷ தினங்கள் அனைத்தும் தமிழ் மாதத்தின் இறுதிக்கு நகர்ந்ததும் தான். இதன் விளைவாக மார்கழியில் வரவேண்டிய வைகுண்ட ஏகாதசி கால சுழற்சியால் தள்ளிப்போய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரி பத்தாம் தேதியும் அதே ஆண்டின் முடிவில் டிசம்பர் முப்பதாம் தேதியும் என இரண்டு முறை வைகுண்ட ஏகாதசிகள் அமைந்துள்ளன. ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி விரதம் ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதமிருந்த பலனை தரும் என்று சொல்லப்படும் நிலையில், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பக்தர்களுக்கு இரட்டிப்பு அருளும் இரட்டிப்பு புண்ணிய வாய்ப்பும் அளிக்கும் அபூர்வ ஆண்டாக அமைந்துள்ளது. இந்த ஆன்மீக ரகசியத்தின் ஆழமான அர்த்தமும் டிசம்பர் முப்பது வைகுண்ட ஏகாதசியின் தனிச்சிறப்பும் என்ன என்பதை அடுத்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன் இந்த அரிய தகவலை மற்ற பக்தர்களுக்கும் சேர்க்க தயவு செய்து கமெண்ட் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பெருமாளின் பரிபூரண அருள் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்திக்கிறோம்.